மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்.com எங்களுடைய 130வது வீட்டுமனை பிரிவு குரு மகேந்திரா நகர், கோவூர், சென்னை. இந்த கோவூர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா போரூர்லேருந்து கிருகம்பாக்கம் குன்றத்தூர் நோக்கி வரும்போது ஒரு ப்ராமினண்ட்டான லொக்கேஷன் கோவூர். அந்த கோவூரில் வந்து மதுரவாயில் பைபாஸ் 200 அடி சர்வீஸ் ரோடு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லேஅவுட், சிறிய மனைகள், சுவையான குடிநீர், ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். And EB and water facility create பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சகல வசதிகளோடு இருக்கக்கூடிய குரு மகேந்திரா நகர் ப்ராஜெக்டில் 34 வீட்டு மனைகள் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அமைச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பிளாட் வந்து ஒரு 37 லட்சத்துலேயும், தனி வீடுகள் 55 லட்சத்துலேருந்து டபுள் பெட்ரூம் வந்து தனி வீடுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அவரவர்கள் பட்ஜெட் கேட்டுற மாதிரி 2 பெட்ரூம் ஆர் 3, 4 டியூப்ளெக்ஸ் அந்த மாதிரி அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம். போரூர் அருகில் இவ்வளோ குறைஞ்ச விலையில் வீடுகள் அமையிறது வந்து ரொம்ப சிரமம். அந்த அடிப்படையில் 55 லட்சத்தில் முதல் தனி வீடுகள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கட்டித்தரோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இந்த போரூர் சரௌண்டிங்கில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிறைய ப்ராஜெக்ட், 10க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து போரூர் சரௌண்டிங்கில் இருக்குது. அந்த விதத்தில் கிருகம்பாக்கமில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டுருக்கோம். கோவூரில் இருக்குது, மாங்காடு சிக்கராயபுரமில் இருக்குது, மாங்காடில் இருக்குது, பூந்தமல்லி, அதே மாதிரி திருநின்றவூர் சர்க்கிளில் வந்து பல வீட்டுமனை குடியிருப்புகள் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி OMR Siruseri and GST road, Maraimalai Nagar, Kattankulathur, Oragadam பக்கத்தில் படப்பையில், இந்த மாதிரி சென்னைக்கு அருகில் குறைந்த விலையில் தனி வீடுகளும் வீட்டு மனைகளும் வந்து எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த 15 வருடங்களாக 2009 வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று பல வீட்டு மனைகளை வந்து ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப்பை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு ஜூன் 2ஆம் தேதி எங்களோட நிறுவனத்தின் சார்பில் குரு மகேந்திரா நகர் கோவூரில் இந்த ப்ராஜெக்டை அமைக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த இடத்துல வந்து வீட்டுமனை வாங்குறவங்களுக்கு அனைத்து விதமான சேவைகள், மனை வாங்குறதுலேருந்து அவங்க கிரகப்பிரவேசம் செய்கிற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் எங்களோட நிறுவனத்தின் மூலியமாக மேற்கொண்டு கொடுக்குறோம். அண்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான லோன், மனை வாங்குறதுக்கு உண்டான லோன் எல்லாமே நம்மளோட நிறுவனத்தில் 80% வரைக்கும் அவங்களோட வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சு தரோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியான ஒரு இன்ஸ்டியூஷன். வாடிக்கையாளர்களுக்கோட தேவைக்கேற்ப நம்ம வந்து பண்ணித்தரோம். அது இல்லாமல் லோன் எலிஜிபிள் ஆகாதவங்களுக்கும் கம்பெனியில் வந்து மாத தவணை திட்டம் 50% டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் 50% வந்து 3 to 7 years EMI pay பண்ணுற அளவுக்கும் நாங்கள் வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான நிறுவனம், நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நீங்கள் உங்களோட மனை சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பல்வேறு இடங்களில் எங்களோட வீட்டுமனை குடியிருப்புகள் தற்போது இருந்துருக்கு. ஸோ இந்த கோவூரில் அமைஞ்சிருக்க குரு மகேந்திரா நகர் என்ற ப்ராஜெக்ட் உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளான வீட்டு மனையை செலக்ட் பண்ணி இங்கே உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் சிங்கிள் பெட்ரூம்லேருந்து 4 பெட்ரூம் வரைக்கும் வீடுகளை வந்து கட்டி குடியேறலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து ஒரு 15 லட்ச ரூபாய் வந்து மனை வாங்கி வீடு கட்டும்போது சேவ் பண்ணலான்றது எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு சார்ஜஸ், பில்டர் பெனிஃபிட்டு அண்ட் அது இல்லாமல் ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பல்வேறு விதமான செலவினங்கள் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கஸ்டமர் வந்து அவங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை நம்மளோட நிறுவனத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கி வீட்டு மனை புக் பண்ணுற அனைவருக்குமே ஒரு கோல்ட் காயின் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து ஃபேர் ரேட் அப்படின்றது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த ஃபேர் ரேட்ன்றது என்னென்னா, எந்த இடத்துல வீட்டு மனைகள் போடப்பட்டாலும் அங்கே மார்க்கெட் ரேட், ரியலைசிங் மார்க்கெட் ரேட்டை வந்து அனலைஸ் பண்ணி ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம். மார்க்கெட் ரேட்டோட உயர்வான வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணி அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி மனைகள் வந்து பண்ணுறோம். சிறிய பட்ஜெட்டில் நம்ம கையில் மனைகள் இருக்கிறதுனால தான் நிறைய கஸ்டமர் வாங்குறதுக்கு விருப்பத்தை வந்து தெரிவிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த கோல்டு ஆஃபர் இன்னைக்கு மட்டும்தான்.
அதாவது வந்து ப்ரீ லான்ச் ஆஃபர் அப்படின்னு வந்து எல்லா இடங்கள்லையுமே கொடுக்கறது தான் பில்டர்ஸும் லேஅவுட் ப்ரொமோட்டரும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி புக் பண்ணுற அனைவருக்குமே அந்த ஆஃபர் வந்து கொடுக்கப்படுகிறது.
சார், இங்க எத்தனை எந்தெந்த சைஸில் இருக்குது?
34 plots 780 square ஃபீட்லேருந்து மனை பிரிவுகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நடுத்தர மக்கள் வந்து அவங்களோட பட்ஜெட்க்கு வந்து ஏற்ற வீடு அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறிய மனைகளாக இருந்தால் தான் முடியும். ஸோ அந்த விதத்தில் 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறவங்களோட பட்ஜெட் தான், பொட்டன்ஷியல் தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது. ப்ரீமியமாக பார்க்குறவங்க ப்ரீமியமான ஒரு ரெண்டு பிளாட்டை சேர்ந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் மற்றபடி பட்ஜெட் ஓரியன்டாக பார்க்குறவங்க அவங்களுக்கு 800லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் அனைத்து லேஅவுட்லேயுமே நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
சார், ஏரியாவில் தண்ணி ப்ராப்ளம்லாம் எப்படி இருக்குது சார்?
வாட்டர் டேபிள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செம்பரம்பாக்கம் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் இருக்கிறதுனால வாட்டர் டேபிள் இந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஸோ வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு 30 ஃபீட்லேருந்தே உங்களுக்கு நல்ல ஈல்டிங் வந்து இருக்குது. அதுவும் சுவையான குடிநீர். ஸோ இந்த இடத்துல வந்து வாட்டர் எதுவும் பொல்யூட்டட் ஆகலை. ஸோ வந்து நல்ல முறையில் இங்கே இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் எதுவும் இல்லாதனால ரெசிடென்ஷியல் ஏரியான்றதுனால வாட்டர் வந்து நல்ல முறையில் இருக்குது.
ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்தில் இருக்கும்.
காமன் ஃபெசிலிட்டி, எந்த ஒரு லேஅவுட்டும் வந்து வேகமாக விற்பனை ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா common facility and life style, வாழ்க்கை தரத்துக்கு தேவையான விஷயங்கள், டிரான்ஸ்போர்ட். ஸோ டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வந்து ஒரு 500 மீட்டர்ஸில் போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடு இருக்குது. ஸோ அங்கே டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. அதேமாதிரி சர்வீஸ் ரோடு வந்து ஒட்டி இருக்கிறதுனால ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து plenty of schools and colleges வந்து சரௌண்டிங்கில் இருக்குது. மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ சென்னை வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, ஒரு ஹப்புன்றதுனால அனைத்து விதமான வசதியிலும் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளோட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வெப்சைட் www.madrascityproperties.com and அதே நேமில் social network platform Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி இதுலேயும் அண்டு ஜென்ரலாக என்கொயரி பண்ணுறதுக்கு எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம், 9500144446 and 44449. So இந்த மாதிரி நம்பரில் தொடர்பு கொண்டு வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு என்கொயரி பண்ணுறதுக்கும் அண்டு வீட்டு மனை முன்பதிவு செய்வதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கோம்.
சார், 34 லட்சத்தில் பிளாட் வந்து
35 lakhs.
பிளாட்டும் ஹவுஸும் போட்டுருக்கீங்க. அது எத்தனை ஸ்கொயர்?
என்ன ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தது சீனு? 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம வந்து வீடு வந்து பட்ஜெட்டில் கட்டித்தரோம். 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வந்து 36லேருந்து 37 லட்ச ரூபா வரும். அண்டு தனி வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம வந்து பண்ணும்போது அது ஒரு 20 lakhs. So all put together 800 square feet land, அதில் 1000 square feet double bedroom, including car parking, including all amenities, 55 லேக்ஸில் நம்ம வந்து தரோம். எல்லாமே நம்மளே கட்டித்தரோம். குவாலிட்டி அஷூர் பண்ணுறோம்.
சார், இந்த மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
பொதுவாக சொல்லணுமா இல்லை இதுக்காக சொல்லணுமா?
பொதுவாக சொல்லுங்க, பொதுவாக சொல்லுங்க. இல்லை, உங்ககிட்ட வாங்கினோம்னா மார்க்கெட் ப்ரைஸ் விட கம்மியாக
இல்லை கவரேஜா இல்லை சும்மா சொல்கிறதான்னு கேட்டேன்.
கவரேஜ் கவரேஜ் தான் கவரேஜ்.
கவரேஜ்
Coverage okay.
மார்க்கெட்டுக்கு இருக்கிறவங்க முன்னாடியே 15 லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம் சொன்னாங்க.
அவர் தான் சொல்லிட்டாரு, அவரு முன்னாடியே சொல்லிட்டாரு. மார்க்கெட் பிரைஸ் எங்களுக்கும் அந்த ஒரு இதை வச்சு தான் பண்றோம்.
அதாவது ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர் கையில் ஏன் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எந்த லேஅவுட் ப்ரொமோட்டர் கையில் வாங்குகிறோமோ அவங்க ஒரு ரெப்யூட்டடான ஆர்கனைசேஷனான்னு பார்க்கணும் ஒரு வாடிக்கையாளர். நம்பர் 2, அவங்க கையில் லீகல்லாம் எந்த மாதிரி இருக்குது, அந்த விதத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ரெப்யூட்டடான இன்ஸ்டிடியூஷன் அண்டு லீகல் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறோம். CMDA approved, DTCP approved, RERA approved, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக நம்ம டெவலப் பண்ணுறோம். அந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணி செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி EB facility, water facility and வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வசதிகளும் பண்ணித்தரோம். மார்க்கெட் ரேட்டுக்கும் ஒரு நிறுவனம் விற்கக்கூடிய ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். ஓகே, ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ணி தரதுனால ஆல்ரெடி பல வருடங்களாக 1975லேருந்து 2018 வரைக்கும் வந்து போடப்பட்ட பெரும்பான்மையான வீட்டுமனை குடியிருப்புகள் பெரிய மனைகள். 2018க்கு அப்புறமா தான் பட்ஜெட் ஓரியன்டான வீட்டு மனைகள் வந்து சென்னையில் வந்து போடப்படுது. அந்த அடிப்படையில் இந்த கோவூர், கிருகம்பாக்கம், போரூர் இந்த இடத்துலலாம் பெரிய மனைகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ சிறிய மனைகள் வந்து எங்களை மாதிரி ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் தான் டெவலப் பண்ண முடியும். அந்த விதத்தில் மார்க்கெட்டில் ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸில் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து தருது.
Okay sir, thank you.
Okay.